பெரிய திருவடி கருடாழ்வாருக்கும் சிறிய திருவடி அனுமனுக்கும் இடையே நடைபெற்ற ஒரு காரசார சம்பவம் பற்றி இன்று வாங்க பயணிக்கலாமில் தெரிந்து கொள்ளலாம். கிருஷ்ணனின் கையில் இருந்த சுதர்சன சக்கரத்திற்கு தான் தான் அவரின் பிரதான ஆயுதம் என்பதாலும் எதையும் அழிக்கும் ஆற்றல் இருப்பதாலும் மிகுந்த கர்வம் ஏற்பட்டது. அதேபோல் கருடாழ்வாருக்கோ தன்னால் தான் பெருமாளை அதிவேகமாக உரிய நேரத்தில் கொண்டு போய் சேர்க்க முடியும் என்ற ஒரு கர்வம். இவர்களின் கர்வத்தை அழிக்க எண்ணிய ஸ்ரீகிருஷ்ணர் அனுமனை வைத்து ஒரு லீலை நடத்த முடிவு செய்தார். கருடாழ்வாரிடம் அனுமனை அழைத்து வரச் சொன்னார். கருடனும் ஆஞ்சநேயர் தவம் இருக்கும் இடத்திற்கு சென்று கிருஷ்ணன் அவரை துவாரகாவிற்கு அழைத்து வரச் சொன்னதாக கூறினார். கிருஷ்ணனின் நோக்கத்தை அறிந்து கொண்டவர் அனுமன். கிருஷ்ணன் யார் என்று எனக்கு தெரியாது, ஆதலால் வர முடியாது என்றார். கருடாழ்வாருக்கு கோபம் வந்துவிட்டது. அனுமனை தாக்க முயற்சி செய்த போது கருடாழ்வார் தூக்கி வீசப்பட்டார். மிகுந்த வேதனையோடு நடந்ததை கிருஷ்ணரிடம் போய் முறையிட்டார். மனதிற்குள் சிரித்து கொண்டே இருந்த அவன், அப்படியா அனுமன் சொன்னான்? சரி, துவாரகாவிற்கு ஸ்ரீராமர் வரச் சொன்னார் என்று கூப்பிடு என்று கருடனை மறுபடியும் அனுப்பினார். கிருஷ்ணன் சொன்னதை அப்படியே செய்தார் கருடாழ்வார். உடனே அனுமனும் வருவதாக ஒப்புக்கொண்டார். தன் மீது ஏறிக்கொண்டால் விரைந்து சென்று விடலாம் என்று கருடன் கூப்பிட அதை மறுத்து விட்டார் அனுமன். இந்த முறை அச்சம் கொண்டு அனுமனை எதிர்க்காமல் அங்கிருந்து புறப்பட்டு விட்டார் கருடன். கருடன் துவாரகாவை அடையும் முன் அனுமன் அங்கு சென்று விட்டார். அரண்மனை வாசலில் காவலுக்கு இருந்ததோ சுதர்சன சக்கரம் அனுமனை வழிமறித்தது. ராமருக்கும் தனக்கும் இடையில் இவன் யார் என்ற கோபம் கொண்ட அனுமன் சக்கரத்தை எடுத்து சர்க்கரை சாப்பிடுவது போல தன் வாயில் போட்டு ஒதுக்கி கொண்டார். எவ்வளவு முயற்சி செய்தும் சக்கரத்தால் வெளியில் வர இயலவில்லை. அனுமன் உள்ளே சென்று ராமர் உருவத்தில் இருந்த கிருஷ்ணரை வணங்கி உரையாடி கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் தான் கருடர் அரண்மனைக்கே வந்தார். தனக்கு முன்னரே அனுமர் அங்கு வந்தது எப்படி என்று வினவினார். உன் சிறகுகளின் வேகத்தை காட்டிலும் என் பக்தியின் வேகம் அதிகம் என்று எடுத்துரைத்தார் பக்த ஹனுமன். அந்த நொடி கருடனின் கர்வம் அழிந்தது. காவலுக்கு இருந்த சுதர்சன சக்கரம் எங்கே என்று கருடன் வினவிய போதுதான் அனுமன் தன் வாயில் இருந்து அதை எடுத்து வெளியில் போட்டார். தன் ஆற்றலை காட்டிலும் அனுமனின் ஆற்றல் அளப்பெரியது என்பதை உணர்ந்த சுதர்சனம் தலை கவிழ்ந்தது. இப்படி கருடாழ்வார் மற்றும் சுதர்சனத்தின் தவறை புரிய வைக்க லீலை செய்தவர் பகவான். நமக்கு கிடைத்த ஆற்றல் அனைத்தும் பரம்பொருளிடம் இருந்து கிடைத்த பரிசுகள். அதை நினைத்து என்றுமே கர்வம் கொள்ளாமல் அனுமனை போல் வாழ்ந்தோமேயானால் ஜெயம் நிச்சயம்.